இயேசு மீண்டும் கப்பர்நாகுமுக்கு வந்தார். அவர் அங்கே இருக்கிறார் என்பதை ஊரார் விரைவிலேயே அறிந்து கொண்டனர். மக்கள் கூட்டமாய் கூடி வீட்டிலும் வாயில் அருகேயும் நிறைந்து நின்றனர். இயேசு அவர்களிடம் கடவுள் அவர்களை அன்பு செய்கிறார் என்பதை எடுத்துரைத்தார். பின்னர் முடக்குவாதமுற்ற ஒருவனை 4 பேர் தூக்கி வந்தனர். அவர்கள் அவனை இயேசுவிடம் கொண்டு வர விரும்பினர். ஆனால் கூட்டம் அசையவில்லை. அவர்களால் உள்ளே போக முடியவில்லை. எனவே 4 பேரும் கூரை மீது ஏறினர். கூரையை பிரித்து முடக்குவாதமுற்றவரை படுக்கையில் வைத்து இயேசுவின் முன் இறக்கினர். இயேசுவோ அந்த மனிதர்கள் தம்மை நம்புவதை உணர்ந்தார். அவர் அந்த முடக்குவாதமுற்றவரிடம், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். மறைநூல் வல்லுனர் சிலர் இயேசு சொன்னதை கேட்டனர். அவர்கள், இவர் இப்படி எவ்வாறு பேசலாம்? இது இறை நிந்தனை அல்லவா? எந்த மனிதனும் பாவங்களை மன்னிக்க முடியாது. கடவுளுக்கு மட்டுமே அந்த வல்லமை உண்டு என்று தங்களுக்குள் நினைத்து கொண்டார்கள். இயேசு அவர்கள் நினைவை அறிந்தார். அவர் அவர்களிடம், உங்கள் உள்ளத்தில் இப்படி நினைப்பது ஏன்? எது எளிது? உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா? அல்லது முடக்குவாதமுற்றவரை எழுந்து உன் படுக்கையை தூக்கிக் கொண்டு நட என்பதா? தந்தையின் அதிகாரத்தால் பூமியில் பாவங்களை மன்னிக்க என்னால் முடியும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். பின்னர் முடக்குவாதமுற்றவரிடம், எழுந்து படுக்கையை தூக்கிக் கொண்டு வீட்டுக்கு போ என்றார். அவன் உடனே எழுந்து படுக்கையை தூக்கிக் கொண்டு நடந்தான். எல்லோரும் இதை பார்த்தார்கள். அவர்கள் கடவுளை புகழ்ந்து ஒருவர் மற்றவரிடம், இதுபோல் என்றுமே கண்டதில்லை என்று சொல்லிக் கொண்டார்கள்.